தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
போன வாரம் madurai வரைக்கும் தான் போனேன். ஒரு ஸ்டாப்ல கூட தள்ளி நிப்பாட்டல.
madurai யில் மகளிர் இலவச பேருந்தில் வரும் பெண்கள் மற்றும் மாணவர்களை ஓட்டுநர் தரக்குறைவாக பேசியதால் இரண்டு அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. madurai மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள ராயப்பாளையம் கிராமத்திற்கு திருமங்கலம் அரசு போக்குவரத்து பணிமனையிலிருந்து தினம்தோறும் பெரியார் பேருந்து நிலையத்திற்கு 4 முறை அரசு பேருந்து வந்து செல்கிறது. தினமும் மாலை நேரங்களில் திருமங்கலம் பேருந்து நிலையத்தில் ஏறும் பள்ளி மாணவர்கள் மற்றும் பெண்களை ஓட்டுநர் தரக்குறைவாக பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வழக்கம் போல திருமங்கலம் பேருந்து நிலையத்தில் மாணவர்கள் மற்றும் பெண்கள் பேருந்தில் ஏறியுள்ளனர். அப்போது பேருந்து ஓட்டுநர் பேருந்தில் பயணித்த மாணவர்களை தரக்குறைவாக பேசியுள்ளார். அதனை எதிர்த்து கேட்ட பெண்களையும் ஓட்டுநர் தரக்குறைவாக பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் உங்களுக்கு இலவச பேருந்து பயணம் என்பதால் நான் விரும்பும் இடத்தில் தான் பேருந்தை நிறுத்துவேன், உங்கள் விருப்பத்திற்கேற்ப பேருந்தை நிறுத்த மாட்டேன் என்று ஓட்டுநர் பேசியதாக கூறப்படுகிறது.
எங்க ஊருக்கு வண்டிங்கிறது ஒரு ப்ராப்பரா வர்றதே கிடையாது. அதுவும் மெயினாக சாயந்தரம் 5:30 பஸ்ஸு பிள்ளைகளை ஏற்றிட்டு வர்றதுக்கு ரொம்ப வர்றதே கிடையாது. கேட்டால் உங்கள் ஊருக்கு ராயபாளையத்துக்கு வண்டி விட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்கிறாரு அவர். அப்புறம் அரசவட்டிக்காரர் 8:30 பஸ்ஸுக்கு வர்றாரு, அவர் பேர் தெரியல எங்களுக்கு. நானும் போன வெள்ளிக்கிழமை நான் இங்கேருந்து வேணும்னே madurai வரைக்கும் போனேன். முன்னால் உட்காந்து பார்த்துக்கிட்டே போகிறேன். காலியான ஸ்டாப்பில் நிப்பாட்டவே மாட்டேங்கிறாரு. அவருக்கு பிடிச்சாதான் நிப்பாட்டு வரான் சார். வயசு பையங்க எதிர்த்து கேட்டால் உங்கள் லைஃபையே நான் ஸ்பாயில் பண்ணிடுவேன், உங்களை கோவப்படுத்தி வார்த்தையில வர வச்சு உங்கள் லைஃபையே ஸ்பாயில் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களாம். இதெல்லாம் என்ன சார் அர்த்தம்? நாங்கள் வீட்டில் பிள்ளைய வர்ற வரைக்கும் பயந்துக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. பொம்பளை பிள்ளைகளை பிடிச்சா தான் ஏற்று வரான். இவர் பிடிச்சி ஏற்றுறதுக்கு நாங்கள் என்ன ஸ்பெஷல் பஸ்ஸாக ஓட்டுறாரு? எங்கள் வரிப்படத்தில் பஸ் ஓட்டுறாங்க. எங்கள் வரிப்படத்தில் பஸ் ஓட்டுறதுக்கு இந்த ஆள் எல்லாம் பிடிச்சி ஏற்றுறது? ஓசியில் டிக்கெட் தரேன்னு சொல்லிட்டு கடைசியில் பிடிச்சி பிடிச்சி ஏற்றுறானா.
இதனால் கோபமடைந்த கிராம மக்கள் ராயப்பாளையம் கிராமத்திற்கு வந்த இரண்டு அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து போராட்டம் நடத்தினர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் அரசு போக்குவரத்து கழக கோட்ட மேலாளர், திருமங்கலம் அரசு போக்குவரத்து கழக பணிமனை மேலாளர் உட்பட அதிகாரிகள் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது கிராம மக்கள் வந்திருந்த அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இந்த பிள்ளை பஸ் ஏற வரேன்னு சொல்லி நிப்பாட்டாம பின்னால ஓடி வந்து காலை ஒடிச்சு
ஸ்டாப்பே நிப்பாட்டல சார். ஸ்டாப்பை விட்டு வெளியே நிப்பாட்டி இருக்காரு சார். அங்க ஆளை இறங்கி இருக்காங்க. எங்க பொண்ணு ஓடி போய் ஏறுக்குள்ள பஸ்ஸை எடுத்துட்டாரு. ஆனா எங்க ஊருக்கு 10 வருஷமா அவர் வராரு. அந்த கண்டக்டர் டிரைவர் தான் 10 வருஷமா வராரு. எங்க ஊருக்காரங்க அவருக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனா தெரிஞ்சிருந்தா நிப்பாட்டி ஸ்டாப்ல ஏத்தவே மாட்டேங்கிறாரு.
நீட் எக்ஸாமுக்கு தயார் பண்ண வேண்டிய பிள்ளை இந்த பிள்ளை.
எங்க பொண்ணோட படிப்பே போச்சு. எங்க பொண்ணோட படிப்பே போச்சு.
இதன் பின்னர் சம்பந்தப்பட்ட ஓட்டுநர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து அரசு பேருந்தை சிறைப்பிடித்து 2 மணி நேரமாக நடந்த போராட்டத்தை கிராம மக்கள் வாபஸ் பெற்றனர். அரசு பேருந்து ஓட்டுநர் பெண்களையும் மாணவர்களையும் தரக்குறைவாக பேசியதை கண்டித்து இரண்டு அரசு பேருந்துகளை கிராம மக்கள் சிறைப்பிடித்து போராட்டம் நடத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.